Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Cauliflower Kurma எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். காலிஃப்ளவரில் சல்ஃபோபேரபைன் அப்படின்ற வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. இது வந்து புற்றுநோய் செல் அடிப்படை வளர்ச்சியை வந்து தடுக்குது. அதே மாதிரி காலிஃப்ளவரில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதயம் சம்மந்தப்பட்ட நோய் வராமல் தடுக்குது. காலிஃப்ளவரில் வந்து ஒமேகா த்ரீ இருக்கிறதுனால கெட்ட கொழுப்பை வந்து அதிகம் சேர விடாமல் தடுத்து இதயத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்குது. இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு வெங்காயத்தை நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயத்தை வதக்கிக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வதக்குனதுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே நான் சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குருமாக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, கிராம்பு, இது கூடவே வந்துட்டு சோம்பு சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவேவும் கசகசாவை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை காலிஃப்ளவரோட சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போது Kurma வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். டேஸ்டான ஹெல்த்தியான Cauliflower Kurma ரெடி ஆகிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.